வணக்கம் இது அரன்சை நான் தேவா பாஸ்கர் நேர்காணல் பத்திரிகையாளர் ஜீவ சகாப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் நிறைய தொடர்ச்சியாக குரல் கொடுத்திருந்தது சின்ன சின்ன கட்சிகள் உட்பட பலரும் இந்த கோரிக்கையை முன் வச்சுட்டே இருந்தாங்க கேள்வி வந்து என்னன்னா திடீர்னு இதற்கு பாஜக கொடுத்த இந்த ஒப்புதலை என்னவா புரிஞ்சுக்கலாம் இதற்கு முன்னாடி கடுமையான எதிர்ப்புகள் வந்து அவங்க தரப்படையா வந்துட்டு இருந்தது அப்போ எதிர்கட்சிகள் எல்லாருமே கேட்டாங்க ஏன் பயப்படுறீங்க ஏன் அச்சப்படுறீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதுல பாஜகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதா கேட்டே இருந்தாங்க திடீர்னு வந்து இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்ற செய்தி வந்திருக்கு என்ன காரணம் இவ்வளவு நாள் பாஜக தயங்கியது எதற்கு இப்போ இதற்கு அனுமதி கொடுத்தது எதற்கு பாரதிய ஜனதாவின் ஒரே குழுவை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது கூடாது இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது மொழி அடிப்படையில் மாநிலங்கள் இருக்கக்கூடாது எதுவுமே அவங்களுக்கு இந்து இந்தியா இந்துங்கிற விஷயத்த சொல்றாங்க ஆனா இந்து வன்னியர்களுக்கான கட்சி இல்லையே பாஜக இந்து நாடார்களுக்கான கட்சி இல்லையே அது இந்து பார்ப்பனர்களுக்கான கட்சி மட்டும்தான் அதனால இந்துக்களுக்கான கட்சி என்பது உண்மை கிடையாது அதனால இந்து தொழிலாளர்களுக்காகவோ இந்து மதத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவோ அவங்க பாடுபட போறது கிடையாது அப்ப சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அவங்க கொள்கைக்கு எதிரானது ஒரு முறை மோகன் பகவத் பீகார் எலெக்ஷன் அப்ப சொல்லிட்டு அப்புறம் அதோ மாத்தி பேசுனாங்க முதலில் இவர்களுக்கு நேர்மையான கொள்கைகள் கிடையாது இவர்களுக்கு கொள்கைகளை வெளிப்படையா அவங்க சொல்ல மாட்டாங்க சூத்திரன் படிக்க கூடாதுங்கிற தத்துவம் தான் அவங்க தத்துவம் அதை இன்னைக்கு வெளிப்படையாக அவங்க பேச முடியுமா பேச மாட்டாங்க அவங்க கொள்கை பெண்கள் படிக்கக்கூடாது பெண்கள் வந்து மறுமணம் புரியக்கூடாது இது எல்லாமே மனு தர்மத்தில் இருக்கிறது தான் இவங்க அந்த சாணக்கிய தந்திரத்தை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க சாணக்கியன் சொல்லி வைத்த அர்த்த சாஸ்திரம் கவுடியர் இவங்கெல்லாம் சாணக்கியரை வந்து பெருமையாக பேசுகிறவங்க சாணக்கியங்கிறவ ஒரு மோசமான மனிதர் ஒரு மனிதன் எப்படி இருக்கக்கூடாது ஒரு சமூகம் எப்படி இருக்கக்கூடாது தான் அர்த்த சாஸ்திரம் ஆனால் அதை வந்து இவங்க வேதவாக்க எடுத்து பின்பற்றுபவர்கள் அதாவது சாணக்கியர் படம் கூட அந்த பார்லிமெண்ட்டில் இது பண்ணாங்களே இவங்கெல்லாம் சாணக்கியர் சாணக்கிய பூரியெல்லாம் பேர் வச்சு பண்ணுவாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா இவங்களுக்கு என்ன திடீர் என்ற அக்கறை பராசத்தில சிவாஜி என்ன அக்கறை அப்படின்னு கேக்குற மாதிரி இவங்களுக்கு என்ன திடீர் அக்கறைன்னா வரும் பீகார் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது ரெண்டுமே உங்களுக்கு தெரியும் சமூக நீதி அடிப்படையானது பீகாரும் இந்த பேக்வர்ட் கிளாஸ் பாலிடிக்ஸ் லல்லு பிரசாத் யாதவ் ஏற்கனவே கொண்டு வந்து அதை கேன்சல் பண்ணப்பட்டிருக்கல பீகார்ல ஏற்கனவே எடுத்து அதை கோர்ட் வந்து செல்லுபடியாகாதுன்னு சொல்லியிருக்கு பிஜேபி அதை அக்செப்ட் பண்ணிக்கல இப்போ இன்னைக்கு இவங்க வந்து நாங்களே எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சரி எப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க நீ அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்ப அடுத்த கணக்கு எப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு அதுக்குள்ளயும் பீகார் எலக்ஷனும் தமிழ்நாடு எலக்ஷனும் முடிஞ்சிருமா அதுக்கப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு குடுத்து இவங்க பேசுறாங்களான்னு மட்டும் பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுங்கிறது அவங்க என்ன இன்னொரு விஷயம் சொல்லவா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சு ஆல்ரெடி எடுத்த எல்லா ஜாதி லிஸ்ட்டு இருக்கு அதெல்லாம் மோடி டேபிள்லயே இருக்கு மோடி டேபிள்லயும் இருக்கு நாக்பூர் டேபிள்லயும் இருக்கு அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்கங்க ரெண்டாயிரத்தி பதினொள்ள ஒரு லிஸ்ட் எடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஓஹோ ஆல் ஓவர் இந்தியா யார் என்ன ஜாதி எவ்வளவு லிஸ்ட் யார் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கா யாரு துறையில இருக்கா யார் ரால இருக்கா துப்புரவு தொழில் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சாதி தொகை கணக்கெடுப்பு தான் எடுப்பாங்க அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து லிஸ்ட் மோடி டேபிளுக்கு போயிருச்சு இன்னும் சரியா சொல்லணும் மன்மோகன் சிங் காலத்திலேயே எடுத்தாச்சு எடுத்து அந்த அப்படியே நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு நீங்க புதுசா எடுக்க வேணாம் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு புதுசா எடுக்க வேணாம் ஏற்கனவே எடுத்ததை வெளியிடுங்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்தது என்னாச்சு காங்கிரஸ் வெளியில்ல மோடி வெளியிடுங்க காங்கிரஸ் வெளியிடாததும் ஒரு உள்நோக்கம் கொண்டதுதான் ஏன்னா காங்கிரஸ் பாஜக ரெண்டுமே யாருக்கான அரசு பார்ப்பனர்களுக்கான கட்சிங்கனால அவங்க வந்து அவ்வளோ எளிதா சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் இது பண்ண மாட்டாங்க ஆனா இந்த முறை ராகுல் காந்தி தான் இன்னைக்கு ராகுல் காந்தி தான் பேசினாரு காங்கிரஸ் பேசுறாரு ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு காங்கிரஸை வந்து நீங்க ராகுல் காந்தி காங்கிரஸ் அப்புறம் ராகுல் காந்தி ராகுல் தான் பாக்கணும் ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு பெரியாரிஸ்ட் பார்வையில் பாக்குறாரு காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைங்கிறது வேற ராகுல் காந்தி காங்கிரஸ்ங்கிறது முற்போக்கான காங்கிரஸ் அது வந்து ஒரு பிராமணிகள் பார்ட்டின்னு நான் பார்க்க மாட்டேன் அவர் பிராமின் தான் இருந்தாலும் நம்ம அவர் அப்படி பார்க்க வேணாம் ஏன்னா அவர் பெரியாரின் புத்தகத்தை மோடிக்கு பரிசளிப்பேனுங்கிறாரு நீ எங்கே வேணாலும் ஆட்சி செஞ்சுக்கோ தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாதுன்னு ராகுல் காந்தி சொல்கிறார் அப்போ இந்தி எதிர்ப்பு அவர்கிட்ட இல்லை பழைய காங்கிரஸ் கொண்டு வந்த இந்தி திணிப்பு நீட்டு எதுவுமே அவரிடம் இல்லை அவர் இன்னைக்கு முழுமையான இந்துத்துவத்துக்கு எதிராக கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரான இருக்கார் ராகுல் காந்தி கார்பரேட்டுகள் எல்லாருமே ராகுல் காந்திக்கு எதிராக இருக்கிறாங்க ஏன்னா அவர் கார்பரேட்டுகளுக்கு எதிராக இருக்காரு காங்கிரஸ் கட்சியில் ஒரு கார்பரேட் எதிர்ப்பாளருங்கிறது பெரிய விஷயம் இல்லையா கார்பரேட் எதிர்காரு இன்னைக்கு சாதி கொடுமை எதிர்க்கிறாரு பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறார் சோ இந்த ராகுல் காந்தி வேற நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அவர்களுமே சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடுறது இப்ப நம்ம எல்லாரும் கேட்க வேண்டியது இவங்க பேச்சை கேட்டு ஏமாறாமல் எப்ப ஆல்ரெடி ஒரு லிஸ்ட் வெளியிடு முப்பத்தி ஒண்ணு தான் கடைசியாக எடுத்தோம் ஒன்னு எடுத்து வெளியிட்டாங்க முப்பத்தி ஒண்ணுல யார் யார் என்னென்ன சாதிங்கிற லிஸ்ட் இருக்கு அதை வச்சுதான் அம்பா அம்பாசங்கர் கமிஷன்ல வன்னியர்கள் இத்தனை பேரு அந்த டிவிஷன் இதெல்லாம் போட்டதே அது அதை வச்சுதான் உங்களுக்கு எஸ்சி ரிசர்வேஷன் ரெகுலரா எடுத்துருவாங்க எஸ்சி பாப்புலேஷன் மட்டும் எடுத்துருவாங்க ஆனா பிசி பாப்புலேஷன் எடுக்க மாட்டாங்க எஸ்சிக்கும் முஸ்லிம்ஸ்க்கு மட்டும் எடுத்துருவாங்க நினைக்கிறேன் அந்த பதினெட்டு பெர்சன்டேஜ் அவங்க பர்சன்ட் சென்டரல எஸ்சிக்கான இது வந்து அவங்க எண்ணிக்கை அடிப்பில் தான் அதுவே கூட இப்போ அதிகரிச்சிருக்கும் எஸ்சிக்கு ஆனா பிசிக்கான ரிசர்வேஷன் தெரியல வன்னியர்களை முப்பத்தி ஒன்னு எடுத்து வச்சுதான் பதினெட்டு எஸ்சிக்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொஞ்சம் மாறி இருக்கும்ல கொஞ்சம் எண்ணிக்கைகள் கண்டிப்பா கூடியிருக்கும் கூடி இருக்கும் ரொம்ப வாய்ப்பு இருக்கும் இல்லை இன்னொன்று சொல்றாங்க பார்ப்பனர்களே இடஒதுக்கீடு இப்ப எண்ணிக்கை கூடியிருக்கும் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஒரு நாலு பர்சன்ட் ஆகிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதை எதுவானா உண்மை எதுவாக அது வெளியே வந்தானும் இல்ல சோ நீங்க சொல்ற மாதிரி முப்பத்தி இருக்க எடுத்த கணக்க வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிருக்காங்க இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு எத்தனை பேர் பிசியில அரசு பணியில போயிருக்காங்க அம்பலம் ஆயிருமா பாஜக இது இதை பாஜக அம்பலம் ஆயிரும் பாஜகவின் சனாதன அம்பலம் ஆயிரும் இந்துக்களுக்கான கட்சி இது இந்துக்களினுடைய பார்ட்டின்ற இமே பிராமின் பிராமின் பார்ட்டிங்கிறது அம்பலம் ஆயிரும் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்துக்கள் பார்ட்டி கிடையாது இது பிராமின் எக்ஸ்போஸ் ஆயிரும் எக்ஸ்போஸ் ஆயிரும் ஏன்னு கேட்டீங்கன்னா பிராமின்ஸ் தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க இந்தியாவில் அதிகாரத்தில் முழுக்க முழுக்க அவங்க இருக்காங்க ஜுடிஷியரி கோ சுப்ரீம் கோர்ட்டில் யார் இருக்கா சர்மா பாண்டே சிண்டே இந்த மாதிரி பேர்கள் உள்ளவர்கள் தான் இருப்பாங்க மேக்சிமம் தொண்ணூறுகளுக்கான பிராமின்ஸ் இல்லைனா அதர் பார்வர்டு கம்யூனிட்டி இருப்பாங்க ஷெட்யூல் கேஸ்ட்டு தமிழ்நாட்டிலிருந்து போன நீதிபதி யார வரதராஜன் தான் முதல் உச்ச நீதிபதி ஒரு பட்டியல சமூகத்தினர் அது தமிழ்நாட்டில இருந்து தான் போனார் முஸ்லிம்ஸ் கணக்கங்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க அப்போ முழுக்க முழுக்க அவர்கள் இருக்கின்ற ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு நான் பிராமின்னுடைய பிரச்சனையை கூட அவங்க புரிஞ்சுக்க முடியாதே நான் பிராமீனுக்கு நீதி தரணும்னு சொல்ல நான் பிராமின் பிரச்சனையே அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது ஒரு தஞ்சாவூர் டெல்டா உள்ள விவசாயிகள் எலிக்கிறிங்கிறாங்கிற இஷ்யுவை முழுக்க முழுக்க ஒரு பிராமின் ஃபேமிலியில் வளர்ந்த ஒரு ஐயங்காராலேயோ ஒரு பாண்டேவாலையோ ஒரு சிண்டேவாலையோ புரிந்து கொள்ள முடியாது அவன் ஏன் எலிய வாயில கவிட்டு கோவலத்தோட டெல்லியில் போறானான்னு தெரியாது வாட் இஸ் என்ன பண்ணிட்டு இருக்கா தான் பார்ப்பாங்க ஏன்னா அவங்க வாழ்ந்த கல்ச்சர் சூழல் வேற சோறு இல்லைன்னா அதோடைய கஷ்டம் தானே அவங்களுக்கு தெரியாது சோறுனா நூடுல்ஸ் சாப்பிட கிளாஸ் வரணும் ஒரு வன்னியர் ஒரு உடையார் ஒரு நாடார் வந்தாதான் அவனுக்கு அந்த விவசாயம்னா என்னன்னு தெரியும் ஒரு ஒடுக்கப்பட்டவை வரணும் ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த தண்ணி பிரச்சனை அது இல்லையே சரி என்னது சொல்றீங்க ஆனா ரிலேட்டிவ் அசோசியேஷன் சொல்றாங்க அது ஒரே குடும்பம் ஒரே கேஸ்ட் அவங்க சொந்தக்காரங்களா பார்த்து ஆர்ஏ டபிள்யூ சேர்த்துக்கிறாங்க ஒரே ஜாதி தான் இருக்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையை தீர்மானிக்கிறது இந்தியாவினுடைய உளவுத்துறையை துறையை தீர்மானிப்பது இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதுல ஒரு ஜாதி தான் இருக்கு நீங்க எல்லாம் என்ன வேணாலும் அதை ஆயிக்கோங்க இன்ஜினியர் ஆயிக்கோங்க இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதுல அது ஒரு ஜாதி இப்ப நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட்ல இது எல்லாமே தெரிஞ்சிடும் ஆரிய டபிள்யூல ஒரு முதலியார் இல்லையா ஒரு யாதவ் இல்லையா ஒரு ஆதி மீடியா முதலாளிகள் யாரு தமிழ்நாட்டுல மட்டும் தான் அதிகம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் கொஞ்சம் அதிகம் கேரளாலையும் பிராமின்ஸ் அதிகம் நீங்க வட இந்தியா எல்லாம் போனீங்கன்னா ராகுல் காந்தி அதையும் சொல்றாரு மீடியால மீடியா சீஃப்ஸ் எல்லாம் யாரு அப்படின்றது கேக்குறாரு இந்த நெறியாளர் இருக்காங்கல்ல அது நெறியாளர்ல ஒருத்தர் கூட நான் ஒரு முஸ்லீம் எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது ஒரு ஆன்கரா ஒரு முஸ்லீம் உட்கார் இந்தியா பாகிஸ்தான பத்தி எல்லாம் ஒரு முஸ்லீம் உட்கார்ந்து ஆன்கர் பண்ணா அவன் சொல்லிடுவான் இவனா இவன் எப்படி நியாயமா பண்ணுவான் அப்படின்ட்டுவாங்க ஆனா தமிழ்நாட்டில் முஸ்லீம் நெறியாளர்களாக இருக்கிறாங்க தலித் ஆன்கரா நிறைய பேர் இப்ப இருக்காங்க நம்ம அதுல பிற்படுத்தப்பட்டவர் நிறைய பேர் வந்துட்டாங்க கருப்பா இருக்கிற ஆன்கர் இருக்கிறது தமிழ்நாடு தான் ஆண்கள் பெண்களே நல்ல கருப்பா இருக்க நெறியாளர்கள் ஆண்கள்லாம் இப்ப வந்துட்டாங்க இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் அப்புறம் என்ன அர்த்தம் பிற்படுத்த அந்த கண்டிப்பா கருப்பா இருக்கிறவங்க யாரா இருப்பாங்க பேக்கட் கிளாஸா வன்னியரோ நாடார தேவரா இருப்பாங்க இல்லாட்டி எஸ்சியா இருப்பாங்க முஸ்லீம் சொல்றாங்க ஸோ இது இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்திருக்கு இப்போ நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நீதித்துறையை முழுக்க யார் வச்சிருக்காங்க வெளியுறவுத்துறையை முழுக்க யார் வச்சிருக்காங்க ஆர்ஏடபிள்யூ முழுக்க யார் வச்சிருக்காங்க ஐபி யார் இருக்கிறா உளவுத்துறையில யார் இருக்கிறா இந்தியாவினுடைய முக்கிய பொறுப்புகள் எதுலையுமே நான் பிராமின் யாருமே இல்லை இந்த லிஸ்ட் இப்போ மோடி டேபிளுக்கு போயிடுச்சு தெரியும் அதனால முழுக்க பிராமின்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இதை நீங்க வெளிப்படுத்தினீங்கன்னா ஈவன் நான் பிராமின்ஸ் எல்லாருக்குமே அந்த அவர்னஸ் வந்துடும்ல பாஜக இருக்கிற இந்துக்களுக்கு அவர்னஸ் வந்துடும் ஆமா மொத்தம் பிசி அறுபத்தி மூணு பெர்சன்டேஜ் பட்டு ரால பிசி ஜீரோ வெளியுறவுத்துறையில பிசி ஜீரோ நீதித்துறையில பிசி ரெண்டு இந்த கணக்கை போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்ல பெரியார் பேசின அரசியல் சரியான அரசியல்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருவான்ல பெரியார் இதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து காங்கிரஸ்ல வெளியேறி போராடி இருக்காருன்னு அது உண்மை தெரிஞ்சிடும்ல ஏன்னா எந்த பொறுப்புலயுமே நாங்க இல்லையாடா இவன் அதிகபட்சம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்தை சேர்ந்தாலே பிசி ஆளு நினைச்சிட்டு இருக்கிறான் பட் பிராமின்ஸோட சம்பளமே மூணு லட்சம் நாலு லட்சத்துல தான் தொடங்குது அவன் எங்கயோ பொறுக்கிறாங்க இவங்க வந்து அந்த பி கேட்டகரி அந்த ரேஞ்சு தாண்டி பிசி பெருசா போறது இடைவெளி ஏன் இருக்கு இருக்கதான் மக்கள் உணரல அல்லது அதுதான் மனு தர்மம் இப்ப ரிசர்வேஷன் ஏன் தேவைன்னு புரியுதாவோ மக்களுக்கு பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் வேணான்னு பேசுறான்ல விவரம் இல்லாம அவங்க திறமையில வராங்க அப்படின்னு அது எப்படி திறமை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் இந்தியாவில் எல்லா இடத்தையும் இருப்பது எப்படி திறமை கிரிக்கெட்டு மட்டை எடுத்துட்டு வெயில நின்று கம்மா தண்ணியை குடிச்சிட்டு விளாடுறது முழுக்க யாரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வன்னியர் தேவர் நாடாறு கவுண்ட்ரு இவெல்லாம் வெயில கருத்து அப்படி விளாடுவான் ஆனால் செலக்ட் பண்றப்ப பிராமின்ஸ் வீட்டுக்குள்ளே ஏசி ரூம்லேயே இருந்து ஐஸ் வாட்டர் குடிச்சவனா நீங்க எடுத்துடுறீங்க கேட்டால் அவனுக்கு மட்டும் தான் திறமை இருக்குன்னு அப்ப இது தெரியுது தெரியுதுல திறமை பார்த்து படுறதில்ல தடவி பார்த்து எடுக்கிறாங்கிறது தெரியுதுல இப்போ நீங்க எந்த துறையில் எடுத்தாலும் பிராமின்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க அவங்க இல்லாத துறை எது புத்தனார் வேலையில இருக்க மாட்டாங்க மூட்டத்துக்குற வேலையில இருக்க மாட்டாங்க துப்புரவு தொழிலாளியாக இருக்க மாட்டாங்க அப்படிதானே கம்பி இந்த கம்பி தூக்குறது அந்த மாதிரி இல்லை கம்பி அடிக்கிறது உடல் உழைப்பு உடல் உழைப்பு சார்ந்த எதிலயுமே அவங்க ஜீரோ மூணு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வர்ற எல்லா இதுலயும் அவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க இந்தியாவினுடைய அனைத்துறையிலும் அப்ப நியமன பதவி அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்து புரியுதா கவர்னர் எடுத்துக்கோங்க மேக்ஸிமம் பிராமின்ஸா தான் இருப்பாங்க அந்த நியமன பதவி தேர்ந்தெடுக்கப்படுவது அப்படிங்கிறது அவங்க விரும்ப மாட்டாங்க எப்போவுமே ஏன்னா தேர்ந்தெடுத்தா மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற மன எஸ் சிங்கிறவே மெஜாரிட்டி காஸ்ட் அவன் தேர்ந்தெடுக்கிற அரசியல எம்எல்ஏ ஆயிவான் வன்னியர் மெஜாரிட்டி தேவர் மெஜாரிட்டி ஆனா பிராமின்ஸ் வந்து இந்த அர்த்த இந்த எம்எல்ஏ எம்பிக்குள்ளே நிறைய இருக்க மாட்டாங்க ஆனா ஆளுநர் எம்எல்சி சட்ட மேலவை நாடாளுமன்ற மேலவை இதில் ஃபுல்லா பாருங்க வந்துடுவாங்க எதெல்லாம் நியமிக்கிறாங்களோ இந்தியன் கவர்மெண்ட்டு அது அவங்கள மட்டும் தான் நியமிப்பாங்க கஷ்டப்பட்டு மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறதுலாம் தமிழிசை சவுந்தரராஜம் தான் ஓட்டு கேட்கணும் நிர்மலா சீதாராமன் அப்படியே போயிருவாங்க ஆனா தமிழிசை பாருங்க அவர் கவர்னராக இருந்து வந்து பாவம் தோத்து போவோம்னு தெரிஞ்சோம் பிஜேபி ஜெயிக்காதுன்னு தெரியும் அவங்களுக்கு தெரியாதா நின்று வெயில நின்று கருத்து ஓட்டு கேட்கணும் இவங்க ஓட்டலாம் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க தேவையில்லை நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் அப்ப எல்லா இடத்திலும் அவர்கள் தீர்மானிக்கும் இடத்துல இருக்கிறார்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா அது உண்மை தெரிஞ்சிடும் அதனாலதான் இவங்க எடுக்காம இருந்தது இப்பயும் எழுதி வச்சுக்கோங்க அரண் செய்யலை அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படி எஸ்கேப் முடியுமா ஒரு விவேக் சொல்ற மாதிரி தான் நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு என்ன செஞ்சேன் அதான் அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எடுத்து ரிசல்ட் வந்துருச்சு சார் சால கணக்கெடுப்பு டேபிள்ல வந்துருச்சு லிஸ்ட் இருக்கு எந்தெந்த ஜாதி இன்னைக்கு என்னென்ன முக்கிய இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியும் யார் யார் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்ல வந்திருக்காங்கன்னு அதான் வெளியிட மாட்டாங்க அவங்க எப்பவுமே எதை விழுந்து போவாங்கன்னா வன்னியரை இடஒதுக்கீடு யோசிப்பாங்க எப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் வேணுன்னே கொடுக்குற மாதிரி கடைசி நேரத்துல ஒரு சட்டசபையில் பண்ணி அந்த வன்னியர் மக்களை பொறுவொக் பண்றது வன்னியருக்கு கொடுக்கறாமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதர் எம்பிசியில் உள்ள தேவர் சமுதாயம் உட்பட மற்றவங்க பாத்தீங்களா எம்பிசி பிரிவுல அவங்களுக்கு மட்டும் பத்து பர்சன்ட் அவங்க ரெண்டு ரெண்டு பெரிய சமூகங்கள் பன்னேறவும் தேவை அவங்க ரெண்டு வரையும் மோத விடுறது இதை தான் அவங்க விரும்புவாங்களே இவளிய அந்த அந்த மக்களை படிக்க வைக்கணும் அவங்க முன்னேற்றணும்னு நினைக்க மாட்டாங்க அவங்களுக்கு எப்பவுமே ஏதாவது ரெண்டு சமூகங்களை மோத விடுறது இந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்களே இவ்ளியே ஆரோக்கியமான விஷயமா பண்ண மாட்டாங்க இப்ப நல்லா பாருங்க தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு மோடி எடுக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே பாமக பிஜேபியோட போய் சேர்றதுக்கு ரீசன் கிடைச்சாச்சு நன்றி சொல்றாங்க அறிக்கை எல்லாம் வந்துருச்சு அவ்வளவுதான் இனி கூட்டணிக்கான ரீசன் வந்துருச்சு இல்லங்க பாமக ஒரு சமூக நீதி கட்சி தானே அவங்க சொல்றாங்க நீ எப்படி பிஜேபி உனக்கு இடஒதுக்கீக்கே எதிராக இருக்கிறான் அவன்கிட்ட போய் சரிங்க நீ கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திராவிட கட்சிகள் தான் மோடி மோடி பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி மோடி கிடைத்த வெற்றி ஆனா பாருங்க திமுக இது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துடலாம் சோ எங்க கூட்டணியும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு சோ அதிமுக பாமக பிஜேபிங்கிறது ஒரு பெரிய அலைன்ஸ் அதுக்கும் நூலை போட்டாச்சு பீகார்ல எலெக்ஷன் வருது ஃபுல்லா கெட்ட பேர் இருக்கு இப்போ நிதிஷ்குமார் அந்த கட்சி தொண்டர்களை பார்க்கணும் என்னையா முஸ்லீம் இருப்பு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறான் என்னையா என்னன்னா யோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம கட்சியினுடைய அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க ஸோ அங்கே ஓட்டு கேட்க வசதியாக இருக்கும் அவ்வளோதான் இதை தாண்டி இவங்க அதை கொண்டு வரவே மாட்டாங்க அதான் இவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல யாரு என்ன அரசியல் பேசி எது இருக்க போறாங்க அவ்வளோதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சு பாஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே எடுத்தாச்சு எடுத்து ரிசல்ட் இருக்குது பாஸ் அதை வெளியிட சொல்லுங்கள் அவங்க என்ன புதுசால ஒன்று பண்ணணும் வெளியிட சொல்லுங்கள் மாநிலங்களையும் எடுக்க எடுக்க விட மாட்டாங்க பீகார்ல எடுத்ததை தர போட்டாங்க கர்நாடகாவில் எடுத்ததை இவங்க எடுத்து வச்சிருக்காங்க அதையும் வெளியிட மாட்டாங்க இப்போ ஒரு கத்திரி எப்படி ரெண்டு எஜ்ஜு இருக்குமோ அந்த மாதிரியான விஷயம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ஒரு பக்கம் மக்களுக்கான உரிமை எந்தெந்த சாதி எந்தெந்த நிலைமையில இருக்காங்க அவங்களை சீர்தூக்குவது அவர்களை உயர்த்துவது அப்படின்ற அடிப்படையில ஒரு பக்கம் பார்த்தாலும் அவங்க சாதி ரீதியா அசோசியேட் ஆகுறதுக்கும் இதை வந்து ஹெல்ப் பண்ணுன்ற அளவுல இதை கொஞ்சம் கொஞ்சம் இதுல கொஞ்சம் ரொம்ப அணுகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை முன்வைக்கப்படுது சாதி வாரி கணக்கெடுப்பு வெளியே வந்துட்டா நாடார்கள் ஆண்ட இது தெரிஞ்சா கொஞ்சம் அவங்க ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு நான் கேட்கறது இதற்கு முன்பு ஏதோ சாதினா என்னன்னு தெரியாத மாதிரியும் இது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ இப்படி ஒரு சாதி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சவரு பதினைந்து வயது கடந்த எல்லா இளைஞன் பெண்கள் எல்லாருக்குமே என்ன தெரியும் அவங்க சாதி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் யாரும் புதிதாக போய் சொல்ல வேணாம் நகரத்திலயும் சரி கிராமத்துலயும் சரி பதினஞ்சு வயது கூட நான் அதிகம் சொல்றேன் பன்னெண்டு பதிமூணு வயசுலயே வீட்டுல சொல்லி தந்துடுவாங்க அப்படிதானே வீட்டுல சொல்லி தரணும் அவசியம் இல்ல சமூகமே சாதியா தானே இருக்கு என்னப்பா நாய்கி விட்டு நீ அப்படின்னு அவங்க ஒரு பெரியப்பா இவங்க அது பேசுறப்ப அவனுக்கு நம்ம இந்த சமூகம் அப்படின்னு ஒரு பையனுக்கும் பையன் பொண்ணுக்கும் இயல்பாவே தெரிஞ்சிடும் இப்ப நீங்க சாதி வாரி கணக்குப்படி எடுப்பதன் மூலமா தான் ஒரு திடீர்னு ஒரு சாதி பெருமை வரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு நிலவரமாக இருக்காது ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே முதல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஆண்ட பரம்பரைக்கு எதிரானது இல்லை ஆண்ட பரம்பரைக்கும் சேர்த்து போராடுவது தான் அவர்கள் ஆண்ட பரம்பரை நினைச்சிக்கிட்டு இருக்காங்க சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட்டை காமிச்சாதான் எப்பா ஆண்ட பரம்பரை நீதான் தமிழ்நாட்டில் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கேங்கிறியே பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கிறேன்னு சொல்றியே நீதித்துறையில நீ எத்தனாவது இடத்துல இருக்க ரால நீ ஒருத்தங்க கூட இல்லை போல சவுத் பிளாக் டெல்லி நார்த் பிளாக்ல நீ கூட இல்ல அப்படின்னு எல்லா இடைநிலை சாதிகள் பெரும்பான்மை சாதிகள் எல்லார்ட்டையும் போய் அப்போதான் அந்த உணர்வை தூண்ட முடியும் எப்போ புரிஞ்சுக்கோப்பா அவனை ஆண்ட பரம்பரை ஆனா நீ எங்கேயுமே ஆட்சி செய்யல ரியல் ஆண்ட பரம்பரை யார் அப்படின்னு ஆமா அவன் இந்த மூணு பிரசேஜ் அவன் தான் ஆண்ட பரம்பரை உன்னை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி உன்னை அப்படி கல்லு கொடுக்குற மாதிரி மயக்கத்துல வச்சிருக்கான் உனக்கான இடஒதுக்கீடு எங்க எத்தனை இவங்க ஆண்ட பரம்பரைன்னு இப்போ நீ தெக்க தென் தெக்கப்போனா பாரதினா தேவர் சமூகத்தை குறி வைக்கிறாங்க நீங்க ஆண்ட பரம்பரை வாங்கனு அது தேவர் சமூகம் நார்த் பிளாக்குல எத்தனை பேர் இருக்காங்க சவுத் பிளாக்ல எத்தனை பேர் இருக்காங்க ரால் எத்தனை பேர் இருக்காங்க ஆண்ட பரம்பரை தானே அவங்க தானே இந்த நாட்டை ஆளணும் ஏன் இது பண்ணல மன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தேவேந்திர புல வேளாளர்கள்னு அந்த சமூக மக்களை தூண்டி விடுறாங்க அந்த மக்கள் எத்தனை பேர் ராலால இருக்காங்க வெளியூர் துறையில ஒர்க் பண்றாங்க தேவேந்திர புல வேளாளர்கள் அந்த மக்களை ஒரு லாலிபாப் குடுத்து ஏமாத்துற எல்லா சாதையும் பாஜக ஆமா சாதியம் அவங்க வந்து தூண்டி விடுவது எல்லாம் திராவிட கட்சிகளுக்கு எதிராக நீ ஒரு ஆண்ட பரம்பரை இதை மட்டும் தான் சொல்லுவாங்களே ஒழிய அந்த மக்களுடைய கல்வி சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க இப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட் வெளியே வந்துருச்சுன்னா இந்த உண்மை அப்படியே தெரியும் முகத்தரை கிழிஞ்சு தொங்கிரும் டேய் எங்களுக்கு செய்யறேன் எங்களுக்கு செய்யறேன்னு இவளால பிராமின்ஸ் மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்களாடா அப்ப எங்களுக்கு உண்மையிலையாடா ஒண்ணும் கிடையாது அவனுக்கு வரி மட்டும் போடுறான் ஜிஎஸ்டி வரி மட்டும் தான் செலுத்திக்கிட்டு இருக்கான் ஆனா செய்யறது முழுக்க பிராமின்ஸ்க்கு தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பிராமின்ஸுக்கு சமஸ்கிருதத்துக்கு இந்திக்கு இதற்கு மட்டும்தான் செய்கிறார்கள் இல்லையா வேற யாருக்கு இவர்களை செய்வதில்லை அப்படிங்கறது உண்மை சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தா தெரிஞ்சிடும் தான் அவன் எடுக்க தயங்குறாங்க எடுத்ததையும் வெளியிட மறுக்கிறாங்க இந்த அறிவிப்பும் பொய்யானது கண்டிப்பா பொய்யானது இல்லை என்ன சந்தேகம் உங்களுக்கு டேட்டு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ எடுத்து இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அதோட சேர்த்து எடுக்க போறாங்களா அதான் கணக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்ட்டு போயிடுவாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது பாஜக சூசைட பண்ணிக்காது அதுக்கு தானே இல்ல என்ன எடுக்க வேணாங்க எடுத்ததை எங்க வெளியிடல திருப்பி திருப்பி கேக்குறியா ஆல்ரெடி இப்ப உங்களுக்கு வந்து ஏதாவது உடம்புல பிரச்சனைக்கா டெஸ்ட் பண்ணி நான் சபாக்கிழமா வச்சிருக்கேன் வெள்ளிக்கிழமை நான் முழுசா அவனை டெஸ்ட் பண்ணி வெளியிடறேன்னா எடுத்த டெஸ்ட் என்னாச்சு அதை விடுங்க அப்படின்னா எடுத்த டெஸ்ட்லேயே ரிசல்ட் வந்துருச்சு அதுக்கப்புறம் திருப்பி எதுக்கு எடுக்கிறீங்க அது மாதிரிதான் நான் நிறைய முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க குறிப்பா ராகுல் காந்தான் பண்ணிருக்காரு இது நம்ம ரொம்ப அதை எடுத்துட்டு போனோம் மக்கள் கிடைத்த வெற்றி சொல்லியிருக்காரு உங்களுடைய தரப்புல இருந்து இது ஒரு ஏமாற்றம் மேல ஒரு ஐவாஷன் சொல்லிருக்கீங்க என்ன பண்றாங்க பார்ப்போம் இந்தியா தான் நிகழ்ச்சி கருத ரொம்ப சந்திப்போம் நன்றி வணக்கம்